பிள்ளையார் சிலை உங்கள் வீட்டில் இருக்கும் நாளில் மறந்தும் இதை செய்து விடாதீர்கள், மொத்தமும் போச்சு. விநாயகர் சிலை வீட்டில் இருக்கும் அனைத்து நாட்களிலும் அவருக்கு தேவையான நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அதில் கவனமாக நாம் இருக்க வேண்டும். தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது நல்லது. வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு சமையலில் ஒரு சில பொருட்களை தவிர்த்து விட வேண்டும் என்கிறார்கள் ஜோதிடர்கள். பொதுவாக முழு முதற் கடவுளான விநாயகரை வீட்டில் வைத்து வழிபடும் போது வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி தரும். பூஜை அறையில் இருக்கும் விநாயகர் படத்தை நாம் நாள்தோறும் வணங்குவோம், ஏதாவது நெய்வேத்தியம் செய்வோம். ஆனால் விநாயகர் பிறந்த நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி நாளன்று சிலை வைத்து வழிபாடு செய்யும் போது ஒரு சில தவறுகளை நாம் செய்யவே கூடாது என்கிறது சாஸ்திரம். விநாயகர் சதுர்த்தி நாட்களில் மட்டுமின்றி ஒரு சிலர் வீடுகளில் உள்ள பூஜை அறைகளில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுவார்கள். நாள்தோறும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு விநாயகரின் அருள் நம் வீட்டில் நிறைந்திருக்கும். விநாயகர் சதுர்த்தி நாட்களில் சிலைகளை வீடுகளில் வைத்து வழிபடுபவர்களில் சில விஷயங்களை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். விநாயகரை நாம் அலங்கரிக்கும் போது நிச்சயம் பூக்களால் அல்லது கிரீடம், குடை என ஏதாவது ஒன்றை நாம் வைக்க வேண்டும். அப்படி வைக்காத பட்சத்தில் விநாயகர் விக்கிரகமானது முழுமை பெறாது என கூறுகிறார்கள். இவ்வாறு கிரீடம் வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும் என கூறப்படுகிறது. நாம் கடையில் வாங்கும் விநாயகர் சிலை அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையையே நாம் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த சிலையில் விநாயகர் மட்டும் இல்லாமல் அவரின் வாகனமான மூஷிகமும் அவருக்கு மிகவும் விருப்பமான மோதகமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமின்றி வீட்டில் இருப்பவர்களுக்கும் பாசிட்டிவ் மைண்ட் வரும். விநாயகர் சிலையை வீட்டின் கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டுமே வைக்க வேண்டும். விநாயகர் சிலைக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து விநாயகரை வீட்டிற்கு வரவேற்றால் கூடுதல் பலன் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இதே போன்று விநாயகருக்கு பிடித்த பாடல்களை பாடியும் மணி ஓசை எழுப்பி ஒரு திருவிழா போன்று விநாயகரை வரவேற்று விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை எப்போதுமே தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலைகள் இருந்தாலும் அவருடன் லக்ஷ்மி தேவியின் சிலை அல்லது சிவன், பார்வதி, முருகன் யாருடைய சிலையாவது சேர்த்துதான் வைக்க வேண்டும். இதுதான் சரியான வழிபாட்டு முறையாகும். அது மட்டுமின்றி வீட்டில் வைக்கப்படும் விநாயகரின் சிலையில் தும்பிக்கை வலதுபுறம் திரும்பியவாறு நிச்சயம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் அது வீட்டில் உள்ளவர்களிடையே பிரச்சனையை ஏற்படுத்தும். விநாயகரின் துதிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்திருந்தால் நன்மை உண்டாகும். இப்படி இருக்கும் பட்சத்தில் வீட்டில் இருப்பவர்களுக்கு காரிய சித்தி நடக்கும். விநாயகர் சிலை வீட்டில் இருக்கும் அனைத்து நாட்களிலும் அவரை கவனிக்காமல் விட்டுவிடக் கூடாது. தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட பொருட்களை சேர்த்து சமைத்து சாப்பிடக்கூடாது.
விநாயகருக்கு பிடித்தமான உணவுகளான பொரி, அவல், கொழுக்கட்டை, மோதகம், பழ வகைகள் என அனைத்தும் வைத்து அவரை வழிபட்டால் உணவிற்கு பஞ்சம் இருக்காது. விநாயக சதுர்த்தி நாட்களில் வைத்து வழிபட்டுவிட்டு பின்னர் அவரை நீர்நிலைகளில் கரைக்க எடுத்து செல்லும் போது நம் இஷ்டத்திற்கு கொண்டு சென்று கரைக்க கூடாது. மூன்று, ஐந்து போன்ற ஒற்றைப்படை கொண்ட நாட்களில் எடுத்துச் சென்று கரைக்க வேண்டும். அதுவும் அப்படியே கரைத்துவிட்டு வரக்கூடாது. வீட்டில் இருந்து எடுத்து செல்லும் போது அவருக்கு நைவேத்தியம் அளித்து பின்னர் வீட்டில் கற்பூரம் காண்பித்த பிறகு பாதுகாப்பாக எங்கும் விழாதபடி எடுத்துச் சென்று அங்கு வைத்து கற்பூரம் காட்டி பின் நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும். ஆரத்தி எடுத்து பூஜை செய்யாமல் கரைக்க கூடாது என்கிறார்கள். முழு முதற் கடவுளான விநாயகரை நாம் எப்போதும் பயபக்தியுடன் வழிபாடு நடத்த வேண்டும். அவ்வாறு பிள்ளையார் சிலை உங்கள் வீட்டில் இருக்கும் நாளில் மறந்தும் இது போன்ற விஷயங்களை செய்து வணங்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் விட்டுவிட்டால் சகலமும் நாம் இழக்க நேரிடும் என்கிறது சாஸ்திரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.